நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்தனை தியாகங்களும் செய்ய துடிக்கும் கும்பராசினியர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது 2025வது வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் 5ஆம் இடத்துல உட்காந்து 9ஆம் பார்வையா குரு பார்த்துட்டு இருந்தாரு. நல்லதெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்தாரு, உண்மைதான், இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது, கொடுத்தாரு. என்னதான் தலைக்கு மேல ராகு இருந்தாலும், என்னதான் 7ஆம் இடத்துல கேது இருந்தாலும், உங்களை வீழ்த்தியே தீர்வேன் என்று ரெண்டு பேரும் கங்கணம் கட்டி கொண்டிருந்தாலும் குருவுடைய ஒற்றை பார்வை பெருசா இழப்பு எதுவும் கொடுக்கலதான். ஆனா இந்த தடவை குரு 6ஆம் இடத்துக்கு போறாரே, நல்லதா கெட்டதா? நல்லதுதான். குரு ஒண்ணும் நம்மளுக்கு நல்லது பண்றக்கூடிய பிளானட் இல்லையில. அவர் போய் 6ஆம் இடத்துல உட்காருதுன்றது நல்ல. எப்பயுமே குரு நின்ற இடத்த பால் பண்ணுவார், இதுதானே சீக்கிரட்டு. குரு பார்க்க கோடி நன்மை. ஆனா குரு நிக்கிற இடம் என்ன ஆகும்? பால் ஆகும். அப்ப சனி இருக்கிற இடம் கெட்டு போகும், பாக்குற இடம் ஓகே. அதே மாதிரி குரு நிக்கிற இடம் பாழாகுன்ற அமைப்புல 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிரி தனத்துல போய் குரு உட்காரும் போது சத்து சம்ஹார நாசம் பண்ண போறீங்க. சூப்பரா இருக்க போகுது கும்பராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு இது வரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் தீரப்போகிறது. ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த உடல் பிரச்சனை தெரிஞ்சு இந்த 6ஆம் இடமே குணரோக சத்துரு தாங்க. அந்த இடத்துல போய் 2ஆம் வீட்டு அதிபதி உட்கார்றாரு அப்படின்ற போது கொஞ்சம் மருத்துவ செலவின் மூலமாக உங்களுடைய உடலிலே சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஒரே வார்த்தையில் நம்மளதான் சொல்லணும். ஸோ நிறைய பேருக்கு 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை, அதிச்சாரமா குரு வந்து உட்கார்ந்து அப்படி அங்கிருந்து உங்க 2ஆம் வீட்டை பார்க்கும்போது வேற என்ன வேணும்? ராசிநாதன் 2ஆம் இடத்துல, பத்தாவது குருவோட பார்வையில இருக்கும்போது காசு பணம் துட்டு மணி மணி தான். பெருசாலாம் கவலைப்பட்டுக்கவே வேணாம். நம்மளுக்கு வேலை கிடைச்சான்னா, நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சா, வீட்டுல இருக்கவங்க வேலை கிடைச்சா நிம்மதி, நம்மளை பிடிச்சி பாடப்படுத்தாம இருப்பாங்க இல்ல. அந்த அளவுக்கு இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு வேலை இல்லை என்று கவலைப்பட்ட தன்மையெல்லாம் மாறி கும்பராசிக்காரர்களுடைய வீட்டிற்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு மேலோங்க போகிறது. 6ஆம் இடத்துல குரு அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 10ஆம் இடத்தை பார்க்கிறாருன்ற போது கர்மாஸ்தானம் வலுக்க போயிருது. ஸோ நிறைய பேருக்கு தொழில் ஸ்தானம் தான் இந்த 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 2ஆம் இடம்லாம் எனக்கு தெரிஞ்சு வேலையின் மூலமாக ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கு. நிறைய பேர் கடல் கடந்து போக போறீங்க. நிறைய கும்பராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு இன்னும் இது நான் சொன்ன மாதிரி இந்த குரு வந்து உட்காந்துருக்கிறது ஒரு அதிச்சார குரு பயிற்சி, சும்மா ஜஸ்ட் கொஞ்ச நாளைக்கு தான். இது ஒரு ட்ரீசர் மாதிரி தான். 2026வது வருடம் வரக்கூடிய ஒரு குரு பயிற்சிக்கான ஒரு முன்னோட்டம் தான். அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப இருந்தே ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். ஃபாரின் போகணும், ஃபாரின்ல போய் உட்காரணும் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் வரும். நிறைய அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல ரொம்ப தசாபுத்தி நல்லா இருந்தா இந்த மாசமே அதற்கான முகாந்திரங்கள் கிடைக்கும். இல்லாட்டி இப்போ போட்டீங்கன்னா அடுத்த மே மாசம் நீங்க போய் ஃபாரின்ல போய் அமர்வதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. ஓகே. ஏன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே அயன சயன போகம் தான். அது மட்டும் இல்ல, வெளிநாட்டு டிராவல், ஆன்மீக சுற்றுலா, இதெல்லாம் 12ஆம் இடம் தான். அப்ப அந்த இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கும்போது அது மகர வீடா இருக்கும்போது அது கர்மாஸ்தானம் காலபுருஷனுக்குன்ற போது நிறைய பேருக்கு கோவில் குளங்களுக்கு போய் தன்னுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கான வாய்ப்பை பிரபஞ்சமே உருவாக்கி கொடுக்கும். நீங்க எதுவும் பண்ண வேணாம். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய கும்பராசின்னு சொன்னேன். இந்த தடவை குடும்பத்திற்கு மீதான நிறைய ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு பயந்த தன்மையெல்லாம் மாறி அப்பாடி என் பிள்ளைங்க நல்லா சம்பாதிக்கிறதுப்பா, என் பிள்ளைங்க நல்லா இருக்குதான்ற மாதிரியான ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய டைம் 15 தேதிக்கு மேல அப்படியே வர ஆரம்பிச்சிடும். ஓகே. ஆனா தலைக்கு மேல ராகு, இந்த 7ஆம் இடத்து கேதுலாம் கொஞ்சம் தேவையில்லாத தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணிவிடும். ஒரு பக்கம் இந்த ராகு, அதான் எப்பயும் சொல்றேன், பிளானட்டுக்கு ஒரு 2 விதமான குணங்கள் இருக்கு. ஒரு பக்கம் நல்லவன், ஒரு பக்கம் ரொம்ப நல்லவன். இந்த நல்லவர் இயங்கினார் என்றால் உள்ளுக்குள்ள ஞானம் நிறைய இன்ட்யூஷன் பவரை இண்டிகேட் பண்றது, நிறைய வந்து அம்பிகை அருளை கொண்டு வந்து சேர்க்கறதுல அந்த ராகுவோட வேலை தான். அதே பக்கம் பேராசையை பட வைக்கிறதும் இந்த ராகுவோட வேலை தான். அப்ப யாருக்கு என்ன உங்களுடைய சுயஜாதகம் இயங்குதுன்றதை பொறுத்து இந்த ராகுடைய தன்மை மாறப்போகுது. ஆனா எல்லாருக்குமே காலபுருஷனுடைய 11ஆம் இடமே நான் சொல்ற மாதிரி அமானுஷ்யங்களை சொல்லக்கூடிய இடம், இன்ட்யூஷனை சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல தனித்த ராகு அமர்ந்து அப்படியே இருக்கிறது அப்படின்றது உள்ளுக்குள்ள ஒரு ஆத்ம ஞானத்தை கொடுக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீங்க யாரா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு உங்க வாயால 4 பேரை சாபம் கொடுக்காதீங்க. ஏன்னா சொன்ன சொல் பலிக்கும், சொன்ன சொல் மந்திர சொல்லாக இருக்கும். இந்த தடவை கும்பராசிக்காரங்க யாரையாவது கெட்டுப்போன்னு சொன்னா உங்க கண்ணு முன்னாடியே கெட்டு போயிடுவாங்க. அந்த பாவம் வந்து உங்களை தான் சேரும் இந்த தடவை. அதனால வாயால யாரையுமே சபிக்காதீங்க. மந்திரத்தனம் அதிகரிக்க போகுது. மந்திர உச்சாடனம் பண்ண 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 இந்த தடவை கும்பராசிக்காரங்க சூப்பரா இருக்க போறீங்க. நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்த மாதிரி இந்த ஓம் க்ளீம் கணபதியே நமக்கு அதை புடிச்சுக்கோங்க. அதை சொல்ல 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 தடையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகுது. நிறைய மந்திர உச்சாடனங்கள். ஏன்னா ராகு வந்து உட்காரும் போது இதெல்லாம் நடக்கும். யாரோ எனக்கு அதை உருட்டிட்டா இதை உருட்டிட்டான்ற மாதிரி தாட் ப்ராசஸ்க்குள்ள போவீங்க. எனக்கு அதை பண்ணிட்டாங்களோ, என் குடும்பத்துக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்களோ, செம்புத்தோட வச்சுட்டாங்களோ, அதை பண்ணிட்டாங்களோ இதை பண்ணிட்டாங்களான்ற மாதிரி ராகு உங்களை போட்டு அப்படியே ப்ரெஷர் பண்ணுவார். நடக்கக்கூடிய நிகழ்வுகளும். ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுறன்ற மாதிரி பிரபஞ்சம் அப்படியே உங்களுக்கு அருள் பாவனை செய்ய தயாராக இருக்கிறது. பெருசா யோசிக்க வேணாம். பட் ஸ்டில் கொஞ்சம் கண்ணு படுறதுக்கான நேரம்லாம் இருக்கும், சுத்தி போட்டுக்கோங்க, உங்களுக்கும் சரி உங்க குழந்தைங்களுக்கும் சரி. ஓகே. இந்த தடவை 7ஆம் இடத்து கேது ரொம்ப யார் இம்பாக்ட் பண்ணுவாங்கன்னா இவங்க 2 பேரும் தான் பண்ண போறாங்க. ஏன்னா தனியா வர இருக்காங்க. கூட்டமா கூட்டு சேர்ந்தாலும் பரவாயில்ல, தனியா இருக்க 2 பைபிளையும் நம்பவே முடியாது. இதுக்குள்ளதான் எல்லாமே அடங்கியிருக்கு. இந்த தடவை சனி மட்டும்தான் தனியா வெளில உட்காந்துருக்காரு, மத்த எல்லாமே இந்த தடவை இப்படி அடங்கியிருக்குன்ற அமைப்புல கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க இல்ல உங்களுடைய ஸ்பௌஸ் அவர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கும்பராசிக்கார ஆணா இருந்தா உங்களுடைய பெண்ணுடைய துணைவியோட உடல்நலத்திலும், துணைவியாக இருந்தால் உங்களுடைய கணவனுடைய உடல்நலத்திலும் கொஞ்சம் கவனமாக வைத்துக் கொள்ளணும். தேவையில்லாம சின்ன சின்ன சர்ஜரி அதை இண்டிகேட் பண்ணலாம். சப்போஸ் இப்போ இல்லாட்டி கூட கண்டிப்பா அது வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ண போது இப்பயே ஏதாவது ஒரு மெடிக்கல் செக்கப்லாம் இருந்தா பண்ணிட்டு வந்துருங்க, அதுவே மோர் தென் எனஃப். ஓகே.
நிறைய வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் மேன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் உங்களை மேனிப்புலேட் பண்றதுக்கு ஆள்கள் வருவாங்க. எப்பயுமே நல்லா எழுதி வச்சுக்கோங்க, தலைக்கு மேல ராகு அமரும் போது மட்டும்தான் கோச்சாரத்துல ஒரு மனுஷன் ஏமாந்து போவான். அதுவும் ஆன்லைன் மோசடி நடக்கும். அது 11ஆம் வீடு வர கண்டிப்பாக இந்த காற்று வீடு ஆன்லைன் மோசடி நடந்தே தீரும். அதனால தப்பி தவறி கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. 10,000 ரூபாய் அப்படி வரும்போதே இப்படி காட்டி ஏதாவது ஒண்ணு பிடிங்கி 1,00,000 ரூபாய் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதனால மோசடி கும்பல் உங்களை தேடி உங்களுக்காக பார்த்து வரும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. இந்த ஏடிஎம் கார்டுக்கு பின்னாடி ஒரு 3 நம்பர் இருக்கே, 3 ஆகாது. நான் தான் சொல்லல குரு உங்களுக்கு ஆகாதுன்னு. அந்த 3 நம்பர் சொல்லு சொல்லுன்னு அடம்பிடிப்பாங்க. சொல்லாதீங்க, அடிச்சு கேட்டாலும் சொல்லாதீங்க, சரியா? இந்த தடவை கொஞ்சம், ஏன்னா குரு எல்லாம் பேங்கர் தான். நாங்க பேங்க்ல இருந்து வரோம், அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொல்லி உங்களை சில பேர் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. இனிமே வரக்கூடிய காலங்கள் அப்படிதான் இருக்கும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க படிக்கிற கும்பராசிக்கார குழந்தைகளா இருந்தா ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. ஃபாரின்ல போய் படிக்கணும், கடல் கடந்து படிக்கணும்ன்ற மாதிரியான எக்ஸாம் எழுதுறது, அதுக்கு உங்களை தயார்படுத்துறது, இல்ல இருக்கிற குழந்தைங்க வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிச்சு பிரைஸ் வாங்குறதுன்ற மாதிரி அதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போது நல்லா இருக்கு. 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்திற்கான வருமானம் கிடைக்க போகுது. உங்களுடைய துணை அல்லது துணைவியாருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போது அதன் மூலமாக ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு என்னமெல்லாம் ஈடேற போகிறது. நீங்களும் எனக்கு தெரிஞ்சு பெருசா ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 45 வயசு தாண்டுறீங்க, ஒரு 65 70 வயசு வரைக்கும் இருக்கீங்களா மக்களே, தயவு செஞ்சு ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத நான் சொன்ன இந்த ஆன்லைன் மோசடி, ஹெல்த் இஷ்யூஸ்ல மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. 1க்கு 2 தடவை உடல்நிலை செக்கப் கண்டிப்பா தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் தான் 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்து அதிபதியும் ஆட்சி வாங்கியிருக்காரு, 3ஆம் இடத்து அதிபதியும் ஆட்சி வாங்கியிருக்காரு, 2ஆம் இடத்து அதிபதி குருவோட பார்வை, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா இந்த ராகு கேதுக்களோட அச்சுல இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒரு அடைப்புக்குள் இருக்கிறனால கவனமா இருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகுக்கு பின்னாடி ஒரு சில கட்டிகள் வர்றது, கொப்பளங்கள் வர்றது, அதை வந்து சர்ஜரி பண்றது, அதை கட் பண்றது, அப்படி இப்படி சம்திங் லைக் that. ஏதோ ஒரு சின்ன சின்ன மேஜரா இல்லாம மைனர் சர்ஜரியை வந்து ராகு கேது இண்டிகேட் பண்றாங்க. அது பண்ணா ரைட்டா? ரைட்டு தான். ஸோ உடல்நிலை சார்ந்த ஒரு நல்ல மருத்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை தேவை கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருட நவம்பர் மாதம். ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் இந்த தடவை எல்லாமே சரியா போகும்? காளியோட வழிபாடு தான், வேற வழியில. காலத்தை வெல்லக்கூடியவளே காளிதான். ஸோ காளியோட வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக அமையும். முடியும்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூட காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு விளக்கு போட்டுவாங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த எலுமிச்சை மரம் விளக்கெல்லாம் வேணாம், நார்மல் விளக்கு நீங்க போட்டாலே போதும். வீட்டுல இருந்து எடுத்துட்டு போனோமா, ஆமா வீட்டுல இருந்து எடுத்துட்டு போங்க. எண்ணெய் ஊத்தணுமா எண்ணெய் ஊத்துங்க, வசதி இருக்கா நெய் ஊத்துங்க, உங்களுக்கு எதை தோணுதோ ஊத்துங்க. மேக்ஸிமம் எண்ணெய் ஊத்தி விளக்கேத்துங்க. இதெல்லாம் சனியோட காரகத்துவத்தை கம்மி பண்ணும், கர்மாவை கிளென்ஸ் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில், எல்லா தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, அது பாண்டி முனீஸ்வரனா இருக்கலாம், இல்ல வந்து கருப்பசாமியா இருக்கலாம், சுடல மாடசாமியா இருக்கலாம். ஏதோ ஒரு தெய்வம் உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய, அது உங்க குலதெய்வமா கூட இருக்கலாம். குலதெய்வத்தெல்லாம் புடிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், கும்பராசிக்காரங்க ஜெயிச்சிடுவீங்க. அதனால இந்த தடவை முடிஞ்சா குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு நரமாலை வாங்கி போடுறது, குலதெய்வ கோயில்ல போய் ஒரு சரணாகதி அடையிறது, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலே இனிமே வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல் படியில் இருப்பதற்கான வாய்ப்புகளாகத்தான் இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருட நவம்பர் மாதம்.